துபாயில் கடந்த சில நாட்களாகவே தங்கம் விலை அதிகரித்து வந்த நிலையில் வெள்ளிக்கிழமை கிராமுக்கு 8 திராம்ஸ் குறைந்துள்ளது. அதாவது இந்திய ரூபாய் மதிப்பில் 1458 ரூபாய் குறைந்துள்ளது. நீங்கள் இந்தியாவில் 10 பவுன் வாங்கும் தொகைக்கு துபாயில் 11 பவுன் தங்கம் வாங்கலாம். துபாயில் தங்கம் வாங்குவது லாபகரமானது என்றாலும் வெளிநாட்டிலிருந்து கொண்டு வரக்கூடிய தங்கத்திற்கு கட்டுப்பாடுகள் இருப்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். வரம்பை மீறினால் அதிகப்படியான தங்கத்திற்கு அதற்கேற்ப வரி விதிக்க வேண்டும். இன்று துபாயில் ஒரு கிராம் 18 கேரட் தங்கத்தின் விலையானது 223 திராம்ஸ் 50 ஃபில்ஸாக இருக்கிறது. துபாயில் இன்று ஒரு கிராம் 21 கேரட் தங்கத்தின் விலையானது 260 திராம்ஸ் 75 ஃபில்ஸாக இருக்கிறது. துபாயில் ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலையானது 269 திராம்ஸ் 75 ஃபில்ஸாக இருக்கிறது. துபாயில் இன்று ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலையானது 290 திராம்ஸ் 75 ஃபில்ஸாக இருக்கிறது. அமீரகத்தில் உள்ள ஒரு திராம்ஸ் ஆனது இந்திய மதிப்பிற்கு இன்றைய நிலவரப்படி 22 ரூபாய் 71 காசாக இருக்கிறது. அதேபோன்று அமீரகத்தில் உள்ள ஒரு திராம்ஸ் ஆனது ஸ்ரீலங்கா மதிப்பிற்கு 82 ரூபாய் 65 காசாக இருக்கிறது. இந்தியாவில் இன்று ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலையானது 6835 ரூபாய். இந்தியாவில் 8 கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலையானது 54,680 ரூபாயாக இருக்கிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.